வணக்கம். ஜோதிடத்தின் மூலம் ஒருவர் வாழ்க்கையில் மிக சிறந்த முறையில் வீட்டிலிருந்தே பரிகாரம் செய்து நல்ல பலனை அடைவதற்கான குறிப்புகள். ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்திலிருந்து எண்ணும் பொழுது அதற்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த அமைப்பு எப்படி இருக்கு என்று பார்க்க வேண்டும். இந்த 1 5 9 ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகர் வாழ்க்கையில் எப்படியும் நல்ல ஒரு மேன்மையை அடைவார். இந்த 1 5 9 பாதிப்படைந்து அதில் கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, புதன், ராகு, கேது, சுக்கிரன் போன்ற 9 கிரகங்களில் சூரியன் சந்திரனும் ஒளி கிரகங்கள் என்ற வகையில் கருதப்படும். ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்று சொல்வார்கள். மீதமுள்ள செவ்வாய், சனி, குரு, புதன், சுக்கிரன் போன்ற 5 கிரகங்களும் இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. முதலில் செவ்வாயை பற்றி பார்ப்போம். ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் 2, 4, 7, 8 போன்ற இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கூறுவார்கள். செவ்வாய் தோஷமோ அல்லது செவ்வாய் நீச்சம், செவ்வாய் திதிசூன்யத்தில் இருந்து செவ்வாய் முடக்காகி இருப்பது போன்ற வகையில் பாதிக்கப்பட்டால் இவர்கள் இந்த செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை சூரிய பகவான் ஆகும். இவ்வாறு பாதிக்கப்பட்ட நபர்கள் வீட்டிலேயே சூரிய பகவான் படத்தை வைத்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6 to 7 சூரிய ஹோரையில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி அந்த விளக்கை பார்த்து கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் செய்தால் இவர்களுக்கு எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமும் விலகி திருமணம் நல்ல முறையில் நடக்கும்.